நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி லெவன்த் அக்கௌண்டன்சியில் நம்ம பேரேட்டில் எடுத்துக்காட்டு ஆறு பார்க்கணும். என்ன கேட்டிருக்காங்கன்னா, பேரேட்டு கணக்குகளை காட்டிடுக. எடுத்துக்காட்டு அஞ்சே மாதிரி தான். அதாவது குறிப்பேடு போடாமல் டைரெக்டாக பேரேடு. ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. அப்போது ரொக்கத்துடன் தொழில் தொடங்கும் போது நமக்கு என்ன இருப்பு வரும்? ரொக்கம் வந்து உள்ளே வரும், அப்படி தானே? அப்போது ரொக்க கணக்கு பற்று அன்னாரின் முதல் கணக்கு அப்படின்னு வரும். அப்போது ரொக்க கணக்கு வந்து என்னது? பற்றிருப்பு. அப்போது குமரனின் முதல் கணக்கை என்ன செய்யணும்? பற்றிருப்பில் போடணும். அடுத்து வங்கியில் பணம் செலுத்தி வங்கி கணக்கு தொடங்கியது. வங்கியில் பணம் செலுத்தியிருக்காங்க. அப்போது வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. அப்போ ரொக்கம் வந்து வரவில் இருக்கும். அப்போ வங்கியை வரவிருப்பில் நம்ம மென்ஷன் பண்ணி காட்டணும். ஓகேங்களா? அடுத்து ஸ்ரீராம் என்பவரிடம் வந்து கடனுக்கு சரக்கு வாங்கியது. கடனுக்கு சரக்கு வாங்கியது. இது வந்து என்னதுல வராது? ரொக்க கணக்குல வராது. கொள்முதலும் ஸ்ரீராமும் வருவார். செல்வா என்பவருக்கு கடனுக்கு சரக்கு விற்றது. ஓகேங்களா? அப்போ செல்வா என்பவருக்கு கடனுக்கு சரக்கு விற்றது அப்படிங்கும் போது செல்வா கணக்கு பற்று, விற்பனை கணக்கு வரவுன்னு வரும். இங்கே ரொக்க கணக்கு வராது. ரொக்கத்திற்கு சரக்கு விற்றது. அப்போ ரொக்க கணக்கு பற்று, விற்பனை கணக்கு வரவு. ரொக்க கணக்கு பற்றில் இருக்கு. அப்போ விற்பனையை வரவுல எடுத்து எழுதணும். ஓகேங்களா? அவ்வளோதான். மற்ற எதுலையுமே ரொக்க கணக்கு வராது. அப்போ ரொக்க கணக்கை நம்ம இருப்பு கட்டிட வேண்டியதான். ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் இங்கே இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம். அடுத்து குமரனின் முதல் கணக்கு. அவர் வரவிருப்பு, அதனால ரொக்க கணக்கை வரப்புல வரவுல எழுதி இங்கே இருப்பு கீழ் இறக்கப்பட்டது ரெண்டு லட்சம், இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது. அடுத்து வங்கி கணக்கு. வங்கி கணக்குல வந்து ஜூன் எட்டு இருபத்தெட்டு, இங்கே பாருங்க, ஜூன் எட்டாம் தேதி நடைபெற்ற வங்கியில் பணம் செலுத்தி வங்கி கணக்கு தொடங்கியது. அப்போ வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. அப்போ வங்கி எதுல இருக்கு? பற்றுல இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம ரொக்க கணக்கை இங்கே நம்ம வந்து வங்கியில பற்று இருப்புல காட்டணும். அடுத்து இருபத்தி எட்டாவது கணக்கை பாருங்க. செல்வாவிடம் வந்து காசோலை பெற்று வங் பெற்று உடனடியாக வங்கியில் செலுத்தப்பட்டது. அப்போ வங்கி கணக்கு பற்று, செல்வா கணக்கு வரவு. அப்போ வங்கி பற்று அப்படிங்கிறதுனால வங்கி கணக்குல செல்வாவை நம்ம எதுல காட்டணும்? பற்றிருப்புல காட்டணும். அடுத்து ஸ்ரீராம். ஸ்ரீராம் அவங்கள என்ன செய்யணும்? வரவிருப்புல காட்டி நம்ம என்ன செய்யணும்? இருப்பு கட்டிடணும். அடுத்து கொள்முதல். கொள்முதல் கணக்கு எப்பவுமே பற்றிருப்பு, அதனால ஸ்ரீராம் கணக்கை பற்றிருப்புல காட்டி முப்பதாயிரம். அடுத்து ஸ்ரீராம் கணக்கு. ஸ்ரீராம் கணக்குல வந்து கொள்முதல் வந்து என்ன இருப்பு நமக்கு? ஸ்ரீராம் வந்து வரவிருப்பு கொள்முதல்ல, அதனால கொள்முதலை வரவிருப்புல காட்டியிருக்கோம். அடுத்து வங்கி கணக்கை பற்றிருப்புல காட்டியிருக்கோம். செல்வா கணக்கு. செல்வாவுக்கு வந்து என்ன பண்ணோம்? செல்வாக்கு விற்பனை பண்ண. அப்போ செல்வா கணக்கு பற்று, விற்பனை கணக்கு. அப்போ விற்பனையை வந்து இப்போ செல்வா வந்து பற்றிருப்பு.